சின்ன வெங்காயம் வடகம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம வெங்காயத்தை ஃபஸ்ட்டு வெயிலில் காய வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா வெங்காயம் ஈரப்பதம் வந்து இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு நல்லா காஞ்சிருக்கணும். இங்கே பாருங்கள், புடச்சா எல்லாமே இந்த மாதிரி தோலெல்லாம் வந்துடணும். இப்போ நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இதை காய வச்சுட்டு இப்போ நம்ம உளிச்சு மண் இல்லாமல் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வாஷ் பண்ண வெங்காயத்தை நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி இருக்கக்கூடாது. துணியில் தொடச்சி கொஞ்ச நேரம் வெயில் வச்சிங்க அப்படின்னா தண்ணி வந்து இருக்காது. சுத்தமாக ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஜாருக்கு மாற்றிட்டு, ஜார்லேயும் தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ ஜாருக்கு மாற்றிட்டு இப்போ நம்ம அடித்து எடுத்துக்கலாம். நல்லா அடித்தாச்சு. வெங்காய தண்ணியும் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. வெங்காய தண்ணியும் உள்ளேயே ஊற்றிடுங்க, அதுதான் நம்மளுக்கு தேவை. இப்போது தேவையான அளவு உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துடலாம். ஓரளவுக்கு காஞ்சி வந்துடணும். இது மாதிரி நல்லா பரப்பி விட்டு வெயிலில் காய வச்சிடலாம். ஃபோர் ஃபோர் ஹவர்ஸ் நல்லா காஞ்சாவே போதும், நல்லா காஞ்சிரும். நம்ம இது மாதிரி ஒரு கரண்டி வச்சு நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போயே உருண்டை பிடிக்க வருது பாருங்கள். இப்போ எல்லா வெங்காயத்தையும் நம்ம எடுத்தாச்சு. இப்போ இது கூட நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி இடிக்கிற உரலும் தண்ணி இருக்கக்கூடாது, பூண்டையும் வாஷ் பண்ணக்கூடாது. கையிலையே தண்ணி தொட்டு தொடச்சிட்டு துணி வச்சு தொடச்சிட்டு நம்ம தட்டி சேர்த்துக்கணும் பூண்டையும். இப்போது தேவையான அளவு கடலைப்பருப்பு, உளுந்து, வெந்தயம், கடுகு, பெருங்காயம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இந்த வெங்காயமும் நம்ம சேர்த்து இந்த எல்லா தாளிப்பும் ஒன்றா சேரணும். இப்போ நீங்கள் எண்ணெய் சேர்க்க வேண்டாம். எண்ணெய் சேர்க்காம உருண்டை பிடிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக கையில் ஒட்டாமல் உருண்டை வந்துடும்.
இப்போது ரெண்டு மூணு நாள் காஞ்சிடுச்சு. இந்த சமயத்தில் நீங்கள் எண்ணெயில் தொட்டு நம்ம காய வச்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் எண்ணெயில் தொட்டு காய வச்சிங்க அப்படின்னா சில டைம் வந்து காயாமல் இருந்தாலும் ஃபங்கஸ் ஆயிரும். அதில் தான் தூசியும் ஈஸியாக படிஞ்சிரும். இப்போ நம்ம எண்ணெய் இல்லாமல் பிடிச்சி வெயிலில் காய வச்சு ஓரளவுக்கு நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் தடவி காய வச்சோம் அப்படின்னா உள்ளேயும் நல்லா காஞ்சிரும், தூசி எதுவும் அந்தளவுக்கு படாது. இப்போ நல்லா காஞ்சிருச்சு. இப்போ உள்ளே மட்டும் ஓரளவுக்கு காயணும். இப்படி உடச்சா உதிரக்கூடாது. ஒன்று கூட உதிர்ந்து வரல பாருங்கள். வெளியே நல்லா காஞ்சிருச்சு, உள்ளே வந்து இன்னும் காயாமல் இருக்குது. நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். இது சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.